ரயிலை பிடிக்க அவசரம், பத்து நிமிடத்திலே பாடல் எழுதி கொடுத்த கவிஞர் கண்ணதாசன். அது என்ன பாடல் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தமிழ் சினிமா உலகில் துவண்டு போற உள்ளத்தையுமே தூக்கிவிடக்கூடிய வகையில் பாடல்களை நச்சென்று எழுதக்கூடிய ஒரு கவிஞர் அப்படின்னா அது வேற யாரும் கிடையாது, கண்ணதாசன் அவர்கள் தான். ரயிலை பிடிக்க போற அவசரத்துல பத்து நிமிஷத்துல பாட்டு எழுதியிருக்கிறார் கண்ணதாசன். அந்த பாடல் என்ன பாடல், அது எப்படி எழுதப்பட்டது அப்படிங்கிற முழு தகவலும் அந்த வீடியோ பதிவில பார்க்க போறோம் நண்பா. இவரது பாடல் வரிகள் என்றுமே அழிக்க முடியாத ஒரு ரகசியத்தை கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். நடிப்பின் மேல் உள்ள காதலால் பதினாறு வயதிலே சென்னைக்கு ஓடி வந்திருக்கிறார் நமது கண்ணதாசன் அவர்கள். தனது முதல் வாய்ப்பாக கிடைத்தது எழுதக்கூடிய வாய்ப்பு தான் இவருக்கு அமைந்திருக்கிறது. இவர் முதன் முதலில் கன்னியின் காதலி என்கிற படத்தில் கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதியிருந்திருக்கிறார். இவர் சுமார் நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியிருக்கிறாராம் கண்ணதாசன் அவர்கள். அது மட்டுமல்லாமல் ஆறு படங்களையும் தயாரித்திருக்கிறார். ஏராளமான நூல்களையும் எழுதியிருக்கிறார். இவர் பல பாடல்களுக்கு கதை மற்றும் வசனம் எழுதியிருக்கிறாராம். ஏழு பத்திரிகைகளில் ஆசிரியராகவும் வேலை செய்திருக்கிறார் கண்ணதாசன் அவர்கள். இவை அனைத்துமே அவர் ஐம்பத்தி நான்கு வயதுக்குள்ளேயே செய்து முடித்து விட்டார் அப்படின்னே கூட சொல்ல. உலகிலே தனக்குத்தானே இரங்கற்பா எழுதியவரும் நமது கண்ணதாசன் அவர்கள் தான். அவர் இறப்பதற்கு பல வருடங்களுக்கு முன்பாகவே அதை எழுதி வைத்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். கவிஞர் கண்ணதாசன் கடைசியாக எழுதிய பாடல் மூன்றாம் பிறை படத்தில் இடம்பெற்ற கண்ணே கலைமானே அப்படிங்கிற பாடல் தான். கண்ணதாசன் கிட்ட ஒரு பாடலின் காட்சியை விவரித்து விட்டால் முப்பது நிமிடங்களில் எழுதி முடித்து விடுவாராம். கண்ணதாசனுக்கு ஐயாயிரம் ரூபாய் பண தேவை என்பது இருந்திருக்கிறது. அவர் அவசர அவசரமாக ஊருக்கு போய்கிட்டு இருந்திருக்கிறார். ரயில் நிலையத்துக்கும் சென்றிருக்கிறார். ரயில் கிளம்பக்கூடிய அந்த வேளை அப்போது இயக்குனர் சீதர் அவர்களிடமிருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு என்பது வந்திருக்கிறது. அதில் கண்ணதாசனுக்கு ஒரு பாடலை எழுத வேண்டும், அந்த பாடலை நீங்கள் தான் எழுத வேண்டும் அப்படின்னு சொல்ல சீதர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். உடனே கவிஞர் கண்ணதாசன், நான் பண தேவை விஷயமாக ஊருக்கு செல்கிறேன், ரயிலை பிடிக்க போய்க் கொண்டிருக்கிறேன், போய்விட்டு வந்த பின்பு நான் எழுதி கொடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். உடனே நமது இயக்குனர் சீதர் அவர்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் உடனே பண பாட பாடலை எழுதி கொடுத்து விட்டு பணத்தையும் கையோடு வாங்கிவிட்டு போங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். பாட்டும் எழுதணும், பணமும் வேணும், ஊருக்கும் போனேன் போகணும் என்ற சூழலில் பத்து நிமிடத்தில் ஒரு பாடல் எழுதுகிறார் நமது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அது சீதருக்கு பிடித்துவிட கண்ணதாசன் பணத்தை வாங்கிவிட்டு சென்று விட்டாராம். அது நெஞ்சில் ஒரு ஆலயம் படத்தில் வரக்கூடிய முத்தான முத்தல்லவோ என்ற பிரபலமான ஒரு பாடல். அந்த பாடல் மிகப்பெரிய ஹிட் அடித்திருக்கிறதும் பட்டி தொட்டி எங்குமே ஹிட் அடித்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படி அந்த பாடலையும் பத்து நிமிடத்தில் எழுதி முடித்து விட்டு நேரடியாக ரயிலை பிடித்து ஊருக்கு சென்று அந்த ஐயாயிரம் ரூபாய் பணத்தையும் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வாங்கிவிட்டு தான் வந்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.